ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் தேனீச்சியை. தேனீச்சி வந்து இப்படி பாலையில் உழுது ஒரு சொட்டு கூட உள்ள விடாமல் பண்ணிடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நான் அதை எடுத்து காமிக்கேன். பயணி பாருங்கள் எவ்வளோங்கன்னு கிடக்குன்னு. எவ்வளோ பயணி கிடக்கிற இடத்துல எவ்வளோங்கன்னு தான் கிடக்கு. எவ்வளோ பயணி கிடக்கிற இடத்துல எவ்வளோங்கன்னு கிடக்கு. இதில் பாருங்கள் களையும் கொஞ்சம் தான் கம்மியாக கிடக்குது. இதில் தேனீச்சி உழலை, அதனால் இதில் பயணி பரலாமல் கிடக்குது. அதில் எவ்வளோங்கன்னு கிடக்கு பாருங்கள். இது உங்களுக்கு அவுத்து காமிக்க. கீழே உட்காந்துல கொஞ்சம் லேட் ஆகுது. அப்பா, இந்த பாலை நம்ம வர வர தான் நல்லா நிறையா போடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பயணி கிடக்கு. இந்த இதில் இப்போ தேனீச்சி குடிச்சி எவ்வளோங்கன்னு வச்சுருக்கு பாருங்கள். இதில் பயணி கிடக்கிற இடத்துல தேனீச்சி குடிச்சி எவ்வளோங்கன்னு வச்சுருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் உட்காருது பாருங்கள். சொட்டு எவ்வளோ விடாது. இப்போ தேனீச்சி கலப்போம். களைச்ச நேரத்தில் எப்படி சொட்டு ஊறி வருது பாருங்கள். பாருங்க, அதுக்கு முன்னே ஒரு சொட்டு ஊறி வந்துட்டு பாருங்க. சொட்டு விழுற மாதிரி இருந்தால் விழுது பாருங்க. தேனீச்சி உட்காந்தா இது சீவி போட்டால் பாலை வேகமாக சொட்டு போடும். இது நேற்று சீவுனது தான், இன்னும் சீவலை. தேனீச்சி வந்து எப்படி உட்காருது பாருங்க. இப்போ தேனீச்சி உட்காந்தாலே பால் ஒன்றுக்காக போகும். பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இங்கிட்ட ஒரு நாலு களையும் சீவிருக்கேன். நம்ம போட்டேரியில் இவ்வளோ பயணி இருக்குது. இந்த இதில் இருக்குது, அந்த கிளையத்தில் இருக்குது. இனிமேல் தான் இந்த பணம் போடும். பாலை இப்போ தான் வருது. வரையும் மொத்தமாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேனீச்சி இருந்தால் முடிஞ்ச அளவு களைச்சி விடுங்க, இல்லைன்னா பாலை வந்து ஒன்றுக்காம போகும்.